இருப்பாராக.
ஆன்மாவோடு இருப்பாராக.
மன்றாடுவோமாக. அன்பு தந்தை இறைவா, இந்த இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பருடைய திருவிழாவை தொடங்கும் பொருட்டு எங்களுக்கு காவலாக இருந்து எங்களை வழிநடத்தி எல்லா விதமான இடர்பாடுகளிலிருந்தும் பாதுகாத்தருளும் பாதுகாத்தருளும் பொருட்டு புனித செபஸ்தியாரின் திருவுருவம் இப்பொழுது வலம் வரவிருக்கிறது. இந்த நாளை ஆசீர்வதியும். இந்த நாளிலே நாங்கள் எடுக்கிற இந்த சப்பரத்தை நிறைவாக ஆசீர்வதித்து சப்பரத்தையும் அதில் வைக்கப்பட்டுள்ள புனித செபஸ்தியாருடைய திருவுருவத்தையும் நீரே ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். வலம் வரும் இடங்களிலெல்லாம் தீய சக்திகள், தீமைகள், நோய்கள், நொடிகள், துன்பங்கள், துயரங்கள், சோர்வுகள், தளர்வுகள், வேதனைகள் அனைத்தும் மறைந்து எங்களுக்கு உம்முடைய அருள் ஆசீரை நிறைவாக கொண்டு வருகின்ற ஒரு பவனியாக அமைந்திட அருள் தாரும். எங்கள் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் உம்முடைய அருளால், உமது ஆசீரால், உமது சமாதானத்தால், உமது மகிழ்ச்சியால் நிரப்பி அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை
இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையில் எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த திருவுருவத்தையும் இந்த சக்கரத்தையும் இந்த பவனியையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பாராக.
எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். எங்கள் காவலாம் சூசை தந்தையின் மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். மங்களங்கள் எங்கும் சொல்லி இங்கு பாடுவோம். சூசை தாயாரின் பக்தர்.